வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்துள்ளார் என்று தெரிந்தவுடன் ஓடி வந்து ஜெர்மனி நாட்டின் பேராசிரியர் ஒருவர் செய்த செயல் அப்படியே ஸ்டன்னாகி போன முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin.
அப்படி அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்துள்ளார் என்று தெரிந்தவுடன் ஜெர்மன் நாட்டு பேராசிரியர் ஓடி வந்து என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்காக நிர்ணயம் செய்து பணியாற்றி வருகிறார்.
அந்த
வகையில் தொடர்ந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்த்து வந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதன்படி
இப்படி ஏற்கனவே 4 முறை வெளிநாடு பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
நேற்று முன்தினம்
காலை 9 மணியளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் ஜெர்மனி புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அன்று இரவு 9 மணி அளவில் ஜெர்மனிக்கு சென்று சேர்ந்தார்.
அப்போது
ஜெர்மனி விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஜெர்மனி வாழ் தமிழர்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
பின்னர்
நேற்றும் இன்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனியில் உள்ள கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்திற்கு சென்று பார்வையிட்டார்.
இன்றைய தினம் அப்போது
அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனியில் உள்ள கொலோன் பல்கலைக்கழக தமிழ் நூலகத்தை பார்வையிட்டு சென்றபோது வருவதை அறிந்த அங்கிருந்த பேராசிரியர் ஒருவர் ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசினார்.
முதலமைச்சர் குறிப்பாக
சரளமாக தமிழில் பேசி அந்த பேராசிரியர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றார்.
இதனை கண்டு
முதலமைச்சர் mk Stalin, அவரது மனைவி durka Stalin ஆகியோர் ஆச்சரியப்பட்டு போயினர்.
இது தொடர்பான
வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வருகிறது.
மேலும்
இந்த வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள், இலக்கிய சுவடிகள் பல முதற் பதிப்புகள் என 40,000 அரிய தமிழ் நூல்களை கொண்ட கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை இன்று பார்வையிட்டேன் என்றும், தமிழியல் ஆய்வுகளுக்கான முக்கிய மையமாக கொலோன் தமிழ்துறை மூடப்படுவதை தடுக்க ஆட்சிக்கு வந்ததுமே 1.25 கோடி ரூபாயை வழங்கியது நமது திராவிடியன் மாடல் அரசு என்றும், வீணாகவில்லை என்பதை இங்குள்ள doctor Sven Wortmann, mister Saron Nathan, mister Daria Lamberts ஆகியோரின் தமிழ் ஆர்வத்தை கண்டபோது அறிந்து மகிழ்ந்தேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
பழந்தமிழ் ஐரோப்பாவில் 1. அது மேலும்
அந்த நூலகத்தில் பல்வேறு இடங்களுக்கும் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றி பார்த்தார்.
அப்போது
அங்கிருந்த பேராசிரியர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு அங்குள்ள தமிழ் நூல்கள் பலவற்றை எடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு காண்பித்தனர்.
ஜெர்மனி சென்றுள்ள
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் ஜெர்மனியில் உள்ள கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்ட இந்த நிகழ்வு பற்றியும், வருகை அறிந்து அங்குள்ள பேராசிரியர்கள் ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை தமிழில் பேசி வரவேற்ற இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சரின்.